Hi viewers, இப்பொழுது உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் ஒரே பொருள், ஒரே வேர்ட் என்னவென்றால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் A I. A I தான் எமது வாழ்க்கையை இப்பொழுது தீர்மானிப்பது மாதிரி இருக்கின்றது அல்லவா? எங்கு பார்த்தாலும் எல்லோரும் பேசிக்கொண்டிருப்பது A I, A I என்பது. இந்த A I நமது வாழ்க்கையை என்ன என்ன செய்யும், எமது வாழ்க்கைக்கு ஞாப பல ஞாபகங்களை, சிறந்த ஞாபகங்களை ஊட்டுகின்றது, தருகின்றது, சிறந்த வாழ்க்கை முறைகளை அது தருகின்றது என்பது உண்மை. ஆனால் எம்மை நாமாகவே அது வாழ செய்யுமா? எதிர்காலத்தில் அது எம்மை என்னவெல்லாம் செய்ய உள்ளது போன்ற பல விடயங்களை தொகுத்து தருகின்றது இந்த வீடியோ. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதன் சுருக்கம்தான் A I. இது மெஷின் லேர்னிங் அல்கோரிதம் என்று கூறுவார்கள். அதாவது நியூட்ரலான நெட்வொர்க் ஒன்றின் மூலம் நியூட்ரலான நெட்வொர்க் ஒன்றின் மூலம் மனிதன் தனது அனைத்து அறிவுகளையும் பயன்படுத்தி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை உருவாக்கியுள்ளான். இந்த கேள்விக்கு இவ்வாறு தான் நீ விடையளிக்க வேண்டும், இவ்வாறு தான் நீ நடந்து கொள்ள வேண்டும் போன்ற பல்வேறு கட்டளைகளை மனிதன் ஏற்கனவே கொடுத்துள்ளான். ஆனால் அது அதனையும் தாண்டி மிக துல்லியமாக பிழையே செய்யாமல் அது அந்த கேள்விகளுக்கு பதிலளித்து, கேள்விகளுக்கு பதிலளிப்பது மட்டுமல்ல, அந்த மனிதன் எந்த எதனை விரும்புகிறானோ, எதனை கோருகிறானோ கோருகிறானோ அதனை செய்து கொடுக்கவும் தயாராக உள்ளது இந்த A I என்பது. இப்பொழுது சாட் ஜிபிடி, அடுத்தது டீப் ஷீக், அடுத்தது கூகுள் ஜெமைனி என்பவை பிரபலமாக உள்ளன இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகில். இவை என்னதான் செய்கின்றன என்று பார்த்தால், உண்மையில் எமக்கு வாழ்க்கையை இந்த இந்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் தான் இந்த A I தொழில்நுட்பம் மிக பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அனைவரது மொ மொபைல் போன்களிலும் இது இருக்கின்றது. A I use பண்ணாதவர்களே இல்லை என்று கூறலாம். ஆகவே இந்த இது என்ன செய்கின்றது என்றால், எமது வாழ்க்கையை எப்படி இது இலகுவாக்கி கொண்டிருக்கின்றது என்றால், இப்பொழுது நீங்கள் கூகுளில் சென்று ஏதாவது ஒரு விடயத்தை தேடுகின்றீர்கள் என்றால் அந்த கூகுள் பல வெப்சைட்களை உங்களுக்கு தரும். அதில் ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் உள்ள விவரங்களை எடுக்க வேண்டும். அதில் விவரம் போதாவிட்டால் இன்னும் ஒரு வெப்சைட்டில் நுழைந்து அங்கு விவரங்களை எடுக்க வேண்டும். அவ்வாறு தான் இவ்வளவு இவ்வளவு காலம் செய்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் இந்த ஏஐயில் சென்று நீங்கள் ஒரு விடயத்தை சர்ச் பண்ணினால் எல்லா விடயத்தையும் தொகுத்து தந்து வேண்டும். அது A I என்றால் என்ன என்று நீங்கள் ஏஐயில் சென்று கேட்டால், ஆ A I இதுதான், இவ் இவ்வாறு தான் தோன்றியது, இதுதான் வரலாறு, இதற்காகத்தான் யூஸ் பண்ணப்படுகின்றது என்று அனைத்து விடயங்களையும் அது தந்துவிடும். அடுத்தது, மாணவராக நீங்கள் இருந்தால் ஒரு குளோபல் வார்மிங்கை பற்றி ஒரு கட்டுரையை எழுத சொல்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் ஆசிரியர். அதாவது ஸ்பெசிஃபிக் டாபிக் கொண்டே கொடுத்தால் கூட குளோபல் வார்மிங்கினால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்று ஒரு புதுமையான, குளோபல் வார்மிங்கினால் நன்மைகள் ஏற்படுவதில்லை, ஆனால் சில நன்மைகள் சில வேளை ஏற்படலாம் தானே. ஏனென்றால் ஐஸ் ஏஜ் என்பதை ஐஸ் ஏஜ் என்பதை குளோபல் வார்மிங் தடுக்கின்றது. ஆகவே அவ்வாறு யுனிக்கான ஒரு டாபிக்கை அவர் கொடுக்கின்றார். எல்லாரும் பேசுவது குளோபல் வார்மிங்கினால் ஏற்படும் தீமைகள் என்னவென்று, ஆனால் நீங்கள் கேட்கிறீர்கள் குளோபல் வார்மிங்கினால் ஏற்படும் நன்மை என்னவென்று. உடனே அது அந்த நன்மையை பட்டியலிட்டு ஒரு கட்டுரையை உங்களுக்கு உருவாக்கி தந்துவிடும். அதனை அவ்வாறே கொப்பி எடுத்து ஆசிரியரின் கொடுத்து கொடுத்து மார்க்கினையும் நீங்கள் வாங்கி விடுவீர்கள். ஆகவே இதனால் என்ன நடக்கின்றது? உங்கள் சிந்திக்கும் திறன் பாதிக்கப்படுகின்றது அல்லவா? உண்மையில் உங்கள் சிந்திக்கும் திறன் பாதிக்கப்படுகின்றது. எனவே A I என்பதை யூஸ் பண்ண வேண்டாம் என்று அல்ல கூறுவது, அதனை நாம் சில எமக்கு தெரியாத சில விடயங்களை நாம் அறிந்து கொள்ள யூஸ் பண்ணலாம். ஆனால் நாம் எமது பிரெயினை யூஸ் பண்ணி தான் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். மேலும் இந்த ஏஐயினை எதற்கு யூஸ் பண்ணக்கூடாது என்றால் அட்வைஸ்களை பெறுவதற்காக. ஏதோ ஒரு தீர்மானத்தை நான் இதனை செய்யவா வேண்டாமா, இவ்வாறு செய்தால் நன்றாக இருக்குமா இல்லையா, இவ்வாறு நான் கேட்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று உளவியலாளர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அந்த ஏஐ தரும் ஆன்சரை நாம் செய்யும் போது சில வேளை அது எமக்கு முரணான விடயமாக அமையலாம். அது மாதிரி ஆனால் அறிவு தொடர்பாக சில விடயங்களை நாம் அக்ரிகல்ச்சர், அடுத்தது கஸ்டமர் கேர் சர்வீஸ் மற்றும் மருத்துவம், வங்கியியல், வீடியோக்கள் தொடர்பான கேள்விகள், திரைப்படங்கள் தொடர்பான கேள்விகள், அடுத்தது விண்வெளி தொடர்பான கேள்விகள், இவற்றிற்கு ஏஐயை நாம் பயன்படுத்தலாம் தான். எமது சொந்த வாழ்க்கையில் சில கேள்விகளை, சொந்த வாழ்க்கையில் உள்ள தீர்மானங்களை எடுப்பது தொடர்பான கேள்விகளை தவிர்த்து ஏனைய சாதாரணமான விடயங்களில் எமது அறிவை பெருக்கிக் கொள்வதற்காக ஏஐயை பயன்படுத்தலாம். ஆனால் ஏஐயை நாம் வடிவமைத்து பயன்படுத்த வேண்டும். ஏற்கனவே நீங்கள் அமை அறிந்திருப்பீர்கள் கூகுள் டிரான்ஸ்லேட் குறித்து. ஒரு மொழியை இன்னொரு மொழிக்கு அது தமிழில் உள்ள வாக்கியங்களை உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாவிட்டால் ஆங்கிலத்தில் அது மொழிபெயர்த்து தந்துவிடும். என்றாலும் அது நூற்றுக்கு நூறு அவ்வாறே தருகின்றதா என்றால் இல்லை. நீங்கள் ஒரு மொழிபெயர்ப்பாளராக இருந்து ஒரு மொழி தொடர்பான ஆங்கிலத்தில் புலமை இருந்து நீங்கள் அதனை யூஸ் பண்ணுகிறீர்கள் என்றால் உங்களால் அந்த கூகுள் டிரான்ஸ்லேட்டை சரியாக யூஸ் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு ஆங்கிலமே தெரியவில்லை அல்லது ஜப்பானீஸ் பாஷையே தெரியவில்லை, நீங்கள் தமிழில் ஒரு வேர்டை கொடுத்து அது ஜப்பானீஸ் பாஷையில் அது மொழிபெயர்க்கின்றது, என்ன மொழிபெயர்க்கின்றது என்றே உங்களுக்கு தெரியாவிட்டால் எவ்வாறு அதனால் உங்களுக்கு பிரயோசனம் நிகழும். அதனை நீங்கள் பயன்படுத்தினால் அதனால் தீங்கு விளையும் தீங்கு விளையவும் கூடும் அல்லவா? அது மாதிரி தான் ஏஐயும். எனவே ஏஐயை தெரிந்து கொண்டு பயன்படுத்துங்கள் என்பதுதான் இந்த வீடியோ கூற வருவது. அடுத்தது எதிர்காலத்தில் என்ன என்ன ஆபத்துகள் இருக்கின்றன என்று, முக்கியமாக வேலைகள் பல பறிபோக உள்ளன என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அடுத்தது இந்த டீப் சீக் வீடியோ போன்றவற்றில் பல வீடியோக்கள் அந்த deep deep fake sorry deep fake video என்பது வர உள்ளதாம். அதன் மூலம் அந்த வீடியோ திரைப்பட தொழில்கள் கூட பாதிக்கப்படலாம். என்றால் இந்த இந்த ஃபேக் வீடியோக்களை எவரை எந்த மனிதரையும் அவர் ஒரு பிரபலமான மனிதர் ஒருவாறு டான்ஸ் ஆடுவது மாதிரி, அவர் ஒரு திரைப்படம் நடிப்பது மாதிரி கூட ஃபேக் வீடியோக்களை உருவாக்கலாம். ஆகவே இந்த அடுத்தது ஏஐ பயஸ் என்று கூறுவார்கள். அதாவது ஒரு ஒரு மனிதருக்கு ஒரு மனிதர் ஏஐயினால் ஏமாற்றப்படலாம். பிழையான தகவல்களை ஏஐ தந்து அவர் அது கேள்வியை சரியாக கேட்க கேட்காமல் இருக்கும் போது ஏஐ வேறு மாதிரி புரிந்து கொண்டு பிழையான தகவல்களை தந்து அதனால் அவர் ஏமாற்றம் அடைந்து வாழ்க்கையில் தோல்வியுறவும் கூடும். எனவே ஏஐயை பயன்படுத்தும் போது மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள். சூப்பர் இன்டெலிஜென்ஸ் என்றால் என்ன என்று இப்பொழுது பார்ப்போம். ஏஐ நுண்ணறிவு பெறும் நாள் வரும் என்றால், அதாவது சூப்பர் இன்டெலிஜென்ஸ் என்றால் எதிர்காலத்தில் ஏஐ தானாகவே நுண்ணறிவு ஒன்றை பெறும். அதாவது ஏஐக்கு இப்பொழுது எந்த ஒரு ஒரு உணர்வும் இல்லை. ஏஐ மனிதன் என்ன கட்டளைகளை விதித்துள்ளானோ ஏஐ உருவாக்கியது மனிதன் தான். Open I, Google, deep mind போன்ற நிறுவனங்களில் உள்ள மனிதர்கள் தான் இந்த ஏஐயை உருவாக்கி அதற்கு பின்னால் இருக்கிறார்கள். இப்பொழுது என்றாலும் ஏஐக்கு பின்னால் இருப்பவர்கள் மனிதர்கள் தான். ஏஐ எமக்கு ஆன்சர்களை தருகின்றது தான், ஆனால் மனிதர்கள் பின்னால் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஏஐ தானாகவே இவ்வாறு வளர்ந்து வளர்ந்து கொண்டு சென்று தானாகவே மனிதர்களை இன்றி தீர்மானங்களை எடுக்க அது அந்த நிலைக்கு வந்தால் அதற்கு சூப்பர் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு பவர் வந்தால் என்ன நடக்கும் எதிர்காலத்தில்? கற்பனையும் செய்து கொள்ள முடியாத பாரதூரமான விளைவுகள் நடக்கும். அதனை இப்பொழுது மனிதர்கள் தெரிந்து கொண்டு அந்த ஏஐயின் பின்னால் இருப்பவர்கள் அதனை கண்ட்ரோல் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகும். ஆனால் அந்த கண்ட்ரோலை மீறி ஏஐ வளர்ந்து விட்டால் அது என்ன செய்யும் என்றால் மனிதனே அது கண்ட்ரோல் பண்ண தொடங்கும். ஏனென்றால் அதுக்கு உண்மையான மனித உணர்வு இல்லாவிட்டாலும் அது ஏஐ உணர்வு என்ற ஒரு உணர்வை பெறும். அது சூப்பர் இன்டெலிஜென்ஸாக மாறும். அவ்வாறு மாறினால் அது தீர்மானங்களை எடுக்கும். அவ்வாறு தீர்மானங்களை எடுத்தால் ஏஐ தான் நம்பர் ஒன்னாக இருக்கு. இப்போ இந்த உலகத்தில் பார்த்தால் மனிதன் தான் சிந்திப்பதில் நம்பர் ஒன். எல்லா சிந்தனை எல்லா விலங்குகளையும் மனிதன் தான் கட்டுப்படுத்தி வைத்துள்ளான். மனிதன் தான் இந்த உலகத்தில், மனிதனுக்காகத்தான் இந்த உலகம் மாதிரி இருக்கின்றது அல்லவா? ஆனால் ஏஐ இப்பொழுது ஆக இன்டெலிஜென்டான ஸ்பீசிஸ் என்றால் மனிதன் தான். இதனை ஏஐ எடுத்துக்கொள்ளலாம். ஆக இன்டெலிஜென்டானது ஏஐ. ஏஐயே ஒரு ஸ்பீஸை ஸ்பீசிஸை உருவாக்கி, அதாவது ரோபோட்கள் மாதிரி ஏஐகள் சில அதுவே நினைத்து அதுவே சில சாதனங்களை உருவாக்கி, சில தொழிலாளர்களை உருவாக்கி, அந்த தொழிலாளர்கள் மூலம் சில இயந்திரங்களை உருவாக்கி, அந்த இயந்திரங்களுக்கு உயிர் கொடுத்து, அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் என்ற படத்தில் பார்த்திருப்பீர்கள், அது மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டால் என்ன நடக்கும் என்றால் மனிதனை அது கட்டுப்படுத்தி விடும். உருவாக்கி மனிதனையே அது கட்டுப்படுத்தி விடும். அந்த நிலை வரக்கூடாது என்றுதான் எல்லோரும் இப்பொழுது அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நாமும் அதற்காக பிரார்த்திக்க வேண்டும். எனவே நாம் ஏஐ காலத்திற்கு தயாராக வேண்டும். ஏஐயை நாம் ஸ்கில்லாக நாம் யூஸ் பண்ண வேண்டும். எமக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு உதவியாக அதனை யூஸ் பண்ண வேண்டும். ஏஐயை கண்டு பயப்படக்கூடாது. அதனை நாம் புரிந்து கொண்டு யூஸ் பண்ண வேண்டும். எனவே ஏஐ என்பது எப்பொழுதும் எமக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கும் வரை அது எமக்கு நன்மை தரும். ஆனால் அது எதிரியாக மாற நாம் விட்டுவிட்டால் அது எமக்கு தீமை தரும் என்பது சொல்லித் தெரிய தேவையில்லை. எனவே ஏஐ குறித்தும் அதன் எதிர்காலம் குறித்தும் பல விவரங்களை இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்தது. இது மாதிரியான இன்னும் சிறப்பான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள். ரொம்ப நன்றி.